ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம். சிவன் கோவிலில் வந்து சாகச கலைஞர்கள் தங்களுடைய கலைகளை வந்து காட்டிட்டு இருந்தாங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு பார்க்கவே வியப்ப வியப்பாக இருந்தது. அதனால தான் வந்து வீடியோ எடுத்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். உண்மையாகவே கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சவங்க வந்து லைக் பண்ணுங்கள். அவங்களுடைய திறமையை வந்து அவங்க திறமைக்காகவாச்சும் லைக் பண்ணுங்கள். இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலில் வந்து கொம்பு கட்டிட்டு அதுக்கு மேலே நின்றுட்டு ஆடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா உடம்புல தேய்க்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. விபூதி இல்லை, அது மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெயை வச்சு தான் சாகசம் பண்ண போகிறாங்க. உண்மையாகவே அவங்களுடைய திறமைக்கு வந்து அவங்களுடைய துணிவுக்கும் துணிச்சலுக்கும் வந்து நம்ம தலை வணங்கணும். அந்த அளவுக்கு பார்க்கவே வியப்பாக இருந்தது. பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். என்ன கூட்டம் தெரியுமா சனிக்கிழமை அப்படின்னதும். சிவன் கோவில் வந்து இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் கல்லாவிக்கு அடுத்து பள்ளசூலகரை கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த மிகவும் பழமை வாய்ந்த கோவில். நாங்களும் அதே ஊர் தாங்க. பாருங்க, குடிக்கிறது வந்து மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெயை குடிச்சிட்டு மண்ணெண்ணெயை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு தீயினால் வந்து விளையாடுறாங்க. பாருங்க, அந்த விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள் நிறைய பேர் இதை. இருந்தாலும் வந்து பார்க்காதவங்க வியப்பாக பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. உடம்பு ஃபுல்லாக தேய்க்கிறாரு பாருங்க. அந்த தீயை உடம்பு ஃபுல்லாக அப்படியே தேய்க்கிறாரு. பார்க்கவே வியப்பாக இருக்குதுங்க. என்ன பிரமாதம்னா கடைசியில் பாருங்க அந்த தீயை எப்படி விளையாடுறாங்கன்னு. எல்லாராலையும் முடியாதுங்க இது. சாப்பிட்றாரு பாருங்க வாயில், இந்த பக்கம் இருக்கிறவரு அந்த தீயை வாயில் அப்படியே சாப்பிட்றாருங்க. அந்த அளவுக்கு வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஊட்டுதுங்க. சாப்பிட்றாரு பாருங்க. நல்லா வந்து நமக்கு ஒவ்வொரு இதுலேயும் சாப்பிட்றாரு. இந்த பக்கம் எல்லோ கலராக இருக்கிறவர் பாருங்க, அந்த பாருங்க. வெரி உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியம்தாங்க.
அடுத்து இங்கே கீழே இருக்கிறவர் பாருங்க, அவரு அவருடைய திறமையை காட்டுறாரு பாருங்க. ஏதோ வந்து ஐஸ்கிரீம் மாதிரி அந்த நெருப்பை வாயில விட்டு விட்டு எடுக்கிறாருங்க அப்படியே. இங்க பாருங்க பாருங்க பாருங்க, அதோ வா. இது அத்தனையும் சிவன் கோவிலில் நடந்தது தாங்க. பிரதோஷத்தை முன்னிட்டு சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். கலைஞர்கள் வந்து சிவனுக்காக ஒரு நாள் தன்னுடைய கலையை வந்து இங்கே காட்டணும்னு சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. ஒரு லைக் போடாமல் போயிடாதீங்க please. Okay, thank you, bye.